அன்பு செய். பெறுவதும் கொடுப்பதும் பேரானந்த சாவி. அன்பை பெறுவதும் நாம் அன்பை கொடுப்பதும் எப்போதும் மகிழ்ச்சிகரமான திறவுகோலாயிருக்கும். இருப்பது இல்லை இதயமே தொல்லை என்று வெறுப்பது வென்றது, விலகியே கொன்றது. நெருப்பு சுட்டது, நீரள்ளி தெளித்தது. நல்ல இதயங்களை வெறுத்து தனிமையை வெற்றியோடு ஏற்றார்கள். தனிமைக்குள் இருந்து மனம் கொன்றுகிட்டார்கள். சுய அறிவு தனிமை சுட்டது. தண்ணீராய் அன்பை அள்ளி மீண்டார்கள். காற்றுக்கு பூட்டு காலமெங்கே காட்டு. காற்றில்லாமல் அன்பில்லாமல் மூச்சை பிடித்து வாழ முடியுமா? அப்படி காற்றில்லாமல் அன்பில்லாமல் வாழ்பவர்களின் காலத்தை காட்ட முடியுமா? ஈற்று விழி ஈரமில்லாமல் மாட்டு, இருவிழியில் கண்ணீர் வரவிடாமல் வாழ முடியுமா? நேற்று எங்கே காட்டு, நாளை எங்கே ஞானம் தீட்டு. நேற்று என்ற பொழுதை இன்று பெற முடியுமா? நாளை என்ற பொழுதை நாம் தீர்மானிக்க முடியுமா? துடிக்க மின்விசையா? இதயம் அன்பு செய்ய மின்சக்தியா வேண்டும்? நடிக்க வேடங்களா? நடிக்க வேடமா வேண்டும் அன்பின்றி? படிக்க புத்தகம் முடித்த பின் பொறுமை. அன்பையும் தனிமையும் படித்து இப்போது அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள். அன்பை சுரண்ட முடிவதில்லை, அன்பை சுரண்ட முடிவதில்லை. ஆகையால் இதயம் பேரன்பு சக்தி. ஆகையால் இதயம் பேரன்பு சக்தி. அன்பை சுரண்ட தேவையில்லை, அது கடலாய் உள்ளது. எதிலும் தோற்கவில்லை. இதயங்கள் வெற்றி பெறச் செய்கிறது. அன்பான இதயங்கள் உடனிருக்கும் வரை வெற்றி பெற்று கொண்டே இருப்போம். Kavingan sekar maruthu.